Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி நான் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா சில்லி சோயாங்க. சாப்பிடும்போதே சிக்கனை போலவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதை தொடும்போதே கூட அந்த சிக்கனை தொடுற மாதிரி ஃபீல் இருக்கும். அதுபோல் நம்ம இதை செய்யணும். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இந்த அளவுக்கு சோயா எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். நான் அடுப்பில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு கொதி இருந்தால் போதுங்க. அது கொஞ்சம் வெந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த சில்லி கரெக்டாக வரும். ஒரு கொதி வந்த பிறகு நான் அதை வடிகட்டிக்கிறேன். வடிகட்டி நம்ம இன்னொரு தண்ணியில் கூட வாஷ் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஆறத்துக்குள்ளே நம்ம அடுப்பில் கொஞ்சம் எண்ணெயை வச்சுட்டு பிறகு ingredients எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா பிழிஞ்சு விட்டாச்சு. பிழிஞ்சிட்டு நம்ம தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா பிழிஞ்சிடணும். கையிலே நான் பிழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்திடலாம். நமக்கு சில்லி சிக்கனுக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதே போல் இதுக்கும் போடணும். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன். இது வந்து கரம் மசாலா தூள், அது ஒரு 3/4 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். பிறகு உப்பு கொஞ்சம் கையிலே போட்டால் தான் எனக்கு கரெக்டாக வரும், அதனால் கையில் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், மைதா வந்து ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பூன் மாதிரி தான் இருக்கும், அது அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு கூட போட்டுக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த அளவு சோயாக்கு 2 ஸ்பூன் அளவு போட்டால் போதும். நான் 2 ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ இது புளி தண்ணிங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லெமன் தண்ணி ஊற்றுங்க. நான் வந்து புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துறேன். மீனுக்கு நம்ம எப்படி புளி தண்ணி சேர்த்துறோமோ அது போல் இதுக்கும் சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு கலர் கொடுக்கணுன்னா நம்ம காஷ்மீரி அதாவது சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் எடுத்துக்கிட்டேன் காஷ்மீரி சில்லி. இப்போ அதையும் கலந்து விட்டுடலாம். அப்போ தான் நல்லா கலர் கிடைக்கும் நமக்கு. இப்போ இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது ஒரு சிக்கனை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். 1/2 அன் ஹவர் மூடிட்டேன். இது கொஞ்சம் சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன். எண்ணெயை நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் ஆன் பண்ணிவிட்டு இப்போது பாருங்கள், நல்லா ஆயில் காஞ்ச பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துடலாம். இது வந்து வறுக்கிறது எப்படின்னா ரொம்ப ட்ரையாக வறுத்துறாதீங்க, ரொம்ப கெட்டி தன்மையாக ஆகிடும். இதை வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும்போதே எடுத்துருங்க. ஏற்கனவே அது கொதி தண்ணீரில் கொஞ்ச நேரம் ஊறி இருக்குது, அதனால் அதிலே வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சாஃப்டாக இருக்கணும். நமக்கே தெரியும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி. அப்போ நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் நம்ம சிக்கனை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும்.
இப்போ நான் இன்னொரு ஈடும் போட்டுட்டேன். போட்டு எல்லாம் எடுத்து வடிகட்டி ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. அது வந்து நல்லா பாருங்கள், நசுக்கி விட்டாவே நல்லா தெரியணும். அதாவது சாஃப்டாக தெரியணும். இங்கே பாருங்கள், அந்த இப்போ பார்க்குறங்க, இப்படி பாருங்கள், சாஃப்டாக தெரியணும். அப்படியே ரஃப்பாக இருக்கக்கூடாது. ரஃப்பாக இருந்தால் நமக்கு அந்த ஃபீலே வராது, சிக்கன் சாப்பிட்ற ஃபீலே வராது. அதனால சாஃப்டாகவே இருக்கணும். ஸோ சீக்கிரமாக எடுத்துருங்க. இப்போ நான் மிளகுத்தூள் இதில் சேர்த்திக்கிறேன். மிளகுத்தூள் காரமும் ஏற்கனவே போட்டிருக்கோம். மிளகுத்தூள் சேர்த்துனா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இதுக்கு உங்களுக்கு இப்போ முடிஞ்சால் நீங்கள் இது கருவேப்பிலை கூட சேர்த்துக்கிங்க. நான் எதுவும் சேர்த்தலை. சில்லி சிக்கன் நம்ம எப்படி செய்கிறோமோ, எப்படி கடையில் வாங்குகிறோமோ அது மாதிரி நான் இதை செஞ்சுருக்கேன். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு வெங்காயம் வெட்டிக்கிட்டேங்க. வெங்காயத்தோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரச சாதம் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். ரச சாதத்துக்கு இது தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருந்தது. அப்படியே கூட சாப்பிட்லாம். அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு டீ கூட குடிக்கலாங்க. ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம இது சாப்பிடலாம். அவ்வளோ நல்லா இருந்தது. பெங்களூர் டு சேலம் பூட்ஸ் சேனலுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.